aadi month அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. aadi மாதத்துல செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி போன்ற முக்கியமான நாட்கள் இருந்தாலுமே வரலட்சுமி விரதம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாடப்படுது. பெண்கள் தன்னோட கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் விரதம் இருந்து இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்வாங்க. லட்சுமி தேவியோட 8 அவதாரங்கள்ல ஒன்று தான் வரலட்சுமி அவதாரம். இந்த நாள் அன்னைக்கு நாம வரலட்சுமி தாயை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா 8 லட்சுமி அவதாரங்களையுமே வழிபாடு செஞ்சதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் 2024 ஆகஸ்ட் 16 அன்னைக்கு தான் வருது. அது போக aadi வெள்ளியில கடைசி வெள்ளியில வரலட்சுமி விரதம் நாள் வருது. ஆவணி மாதத்துல பௌர்ணமிக்கு முன்னாடியும் வருது. அப்படிப்பட்ட இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு எல்லா சுமங்கலி பெண்களும் கண்டிப்பா மகாலட்சுமி தாயை நினைச்சு மனதார வேண்டி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோயிலுக்கு காலையிலேயோ சாயந்தரமோ போயிட்டு வாங்க. கண்டிப்பா நீங்க நினைச்ச வேண்டுதல் நிறைவேறும்.